ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்றங்களுக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டிருந்த நேரம். mgr தொண்டையில் குண்டடிப்பட்டு ராயப்பேட்டை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக ஸ்ட்ரெச்சரில் வைத்து கொண்டு வரப்பட்டார். சிறிது நேரத்திற்கெல்லாம் எம் ஆர் ராதாவும் ராயப்பேட்டை மருத்துவமனைக்கு நெற்றி பொட்டிலும் கழுத்திலும் குண்டடிப்பட்டு ஸ்ட்ரெச்சரில் வைத்து கொண்டு வரப்பட்டார். இந்த இருவருடைய ஸ்ட்ரெச்சர்களுக்கு இடையே இருந்தது ஒரு மீட்டர் இடைவெளிதான். குண்டடிப்பட்ட இருவரிடமும் எந்த சலனமும் இல்லை. அவருடைய வலியையோ வேதனையையோ இருவரும் வெளிப்படுத்திக் கொள்ளவே இல்லை. இருவருக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டது.
அப்போ mgr மருத்துவமனையில போலீஸ் கிட்ட வாக்குமூலம் கொடுத்திருந்தார். எம் ஆர் ராதா தன்னை சுட்டு விட்டதாக சொன்னார். அந்த குண்டு தனது இடது காது அருகே பாய்ந்ததாகவும் அது தொண்டை பகுதியை தாக்கியதாகவும் mgr வந்து வாக்குமூலம் கொடுத்தார். மறுபுறம் எம் ஆர் ராதாவும் அதே தான் சொன்னார். நான் எம்ஜிஆரை சுட்டுட்டேன், இதை நான் வந்து போலீஸ்கிட்டையும் சொல்லிட்டேன் அப்படின்னு எம் ஆர் ராதாவும் தன்னுடைய வாக்குமூலத்தை கொடுத்திருந்தார்.
செய்தி கேட்டு எம்ஜிஆரை காண பெரும் திரளாக கூட்டம் கூடியது. சுமார் ஐம்பதாயிரம் பேர் மருத்துவமனையில் கூடியதாக ஒரு செய்தி. எம் ஆர் ராதாவின் விசுவாசிகளும் அவருடைய நலனை விசாரிக்க மருத்துவமனைக்கு வந்தனர். சினிமாக்காரர்கள், அரசியல்வாதிகள் என்று பலரும் இருவருக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்ட மருத்துவமனைக்கு
குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால்
அண்ணாதுரை, கருணாநிதி, நடிகர் அசோகன் என்று அனைவரும் எம்ஜிஆருக்கு சிகிச்சை வழங்கப்பட்ட ஆபரேஷன் தியேட்டரின் வாசலில் கால் கடுக்க நின்று கொண்டிருந்தார்கள். mgr, எம் ஆர் ராதா இந்த இருவரும் குண்டடிப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்ட போது ஏதோ சினிமா படப்பிடிப்பில் நடந்த விபத்து தான் என்று அனைவரும் நினைத்தார்கள். ஆனால் நடந்தது ஒரு விபத்து அல்ல. பெற்றால்தான் பிள்ளையா என்ற படத்தின் படப்பிடிப்பை முடித்துவிட்டு mgr திமுகவுக்காக பிரச்சாரம் மேற்கொண்டார். அவரும் சட்டமன்ற தேர்தலில் பரங்கிமலை தொகுதியில் போட்டியிட்டார். சம்பவம் நடந்த இடத்தில் எம்ஜிஆரை சந்திக்க அவரது ராமாவரம் இல்லத்திற்கு எம் ஆர் ராதாவும் பெற்றால்தான் பிள்ளையா என்ற படத்தை தயாரித்த தயாரிப்பாளர் வாசு சக்கரபாணியும் வந்திருக்கிறார்கள். எம்ஜிஆரை எம் ஆர் ராதா சந்திப்பதற்கான காரணம் என்ன என்பதை ஊடகங்கள் பின்வருமாறு தெரிவித்தனர். பெற்றால்தான் பிள்ளையா படத்தை தயாரித்த தயாரிப்பாளர் வாசுவுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பணம் தேவைப்பட்டிருக்கிறது. அதை எம் ஆர் ராதா வாசுவுக்கு கொடுத்து உதவி இருக்கிறார். பின்னர் தனக்கு அந்த பணம் வேண்டும் என்று வாசுவிடம் எம் ஆர் ராதா கேட்க, படப்பிடிப்பு முடிந்து படம் வெளியில வரட்டும், தான் அந்த பணத்தை எம் ஆர் ராதாவுக்கு தருவதாக mgr தெரிவித்திருக்கிறார். பெற்றால்தான் பிள்ளையா படம் திரைக்கு வந்து பிரமாதமாக ஓடிக்கொண்டிருக்க எம் ஆர் ராதா தன்னுடைய பணத்தை வாங்குவதற்காக வாசுவுடன் mgr வீட்டுக்கு சென்றிருக்கிறார். எம்ஜிஆருக்கும் எம் ஆர் ராதாவுக்கும் வாக்குவாதம். இதில் கோபமடைந்த எம் ஆர் ராதா எம்ஜிஆரை துப்பாக்கியால் சுட்டிருக்கிறார். பிறகு தன்னைத்தானே சுட்டுக் கொண்டார். ஆனால் பெற்றால்தான் பிள்ளையா தயாரிப்பாளர் வாசு காவல்துறையினரிடம் கொடுத்த வாக்குமூலத்தில் பின்வருமாறு தெரிவித்தார். எம்ஜிஆரை கதாநாயகனா வைத்து படம் தயாரிக்கணும்னு கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு பார்ட்டி விருப்பம் தெரிவிச்சாங்க.
அந்த பார்ட்டி சென்னையில் உள்ள அசோகா ஹோட்டல்ல தங்கியிருந்தாங்க. அந்த பார்ட்டிக்காகத்தான் நானும் எம் ஆர் ராதாவும் எம்ஜிஆரை அவரது இல்லத்துல சந்திச்சோம் என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த தகவல் பொய் என்று காவல்துறைக்கு விசாரணையின் போது தெரிய வந்தது. காரணம், காவல்துறையினர் அசோகா ஹோட்டலுக்கு சென்று விசாரித்தது. கோயம்புத்தூரை சேர்ந்த எந்த சினிமாக்காரரும் அந்த சமயத்துல ஹோட்டலில் தங்கவில்லை என்று தெரிய வந்தது. மேலும் வாசு தன்னுடைய வாக்குமூலத்தில் சம்பவம் நடந்த அன்று எம்ஜிஆரை எம் ஆர் ராதா மேற்சொன்ன காரணத்திற்காக பலமுறை சந்திக்க கேட்டிருந்ததாகவும், mgr தேர்தல் வாக்கு சேகரிப்பதற்காக காலம் தாழ்த்தி திரும்பியதால ராதா மிகுந்த எரிச்சலும் கோபமும் கொண்டிருந்ததாகவும் தெரிவித்திருந்தார். மேலும் வாசு தெரிவித்ததாவது, mgr எங்கள் இருவரையும் வரவேற்றார். பின்னர் எம் ஆர் ராதாவும் எம்ஜிஆரும் சினிமா தொடர்புடைய விஷயங்களை பற்றி பேசிக் கொண்டிருந்தாங்க. பேசிக் கொண்டிருந்தவர்களுக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. என்னுடைய தொழிலை mgr நாசம் செய்து விட்டார் என்று கூறியபடியே கோபத்துடன் எழுந்த எம் ஆர் ராதா வெளியே செல்ல முற்பட்டார். பின்னர் எம் ஆர் ராதா தன்னுடைய வேட்டியில் மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியால் அருகில் இருந்த எம்ஜிஆரை சுட்டார். துப்பாக்கியிலிருந்து வெளிப்பட்ட குண்டு எம்ஜிஆரின் இடது காதை உரசி கொண்டு போய் அவருடைய தொண்டையில் பாய்ந்தது. சம்பவத்தை நேரில் பார்த்து அதிர்ச்சி அடைந்த நான் எம் ஆர் ராதாவின் மீது பாய்ந்து அவர் மேலும் துப்பாக்கியால் சுடாமல் தடுக்கும் முயற்சியை செய்தேன். ஆனால் அதற்குள்ளாக எம் ஆர் ராதா தன்னைத்தானே கழுத்திலும் நெற்றி பொட்டிலும் சுட்டு கொண்டார். எம்ஜிஆரை எம் ஆர் ராதா சுட்டதற்கு ரெண்டு காரணங்கள். ஒன்று, எம் ஆர் ராதாவுக்கும் எம்ஜிஆருக்கும் இடையே இருந்த தொழில்முறை போட்டிதான் இந்த துப்பாக்கி சுட நடைபெற ஒரு காரணமாக சொல்லப்பட்டது. எம் ஆர் ராதாவுக்கு திரைப்பட வாய்ப்புகள் குறைந்து போயின. அதற்கு காரணம் mgr தான் என்று ராதா நினைத்திருக்கிறார். mgr எம் ஆர் ராதா இருவரும் ஒரே காலத்தில் தன்னை பெரியார் தோற்றுவித்த திராவிட கழகத்தில் இருந்திருக்கிறார்கள். பெரியார் தன்னுடைய எழுபத்தி இரண்டாவது வயதில் தன்னுடன் பல மடங்கு வயதில் சிறியவரான மணியம்மையை திருமணம் செய்து கொண்டார். இந்த திருமணத்திற்கு யோசனை கூறியவர் மூதறிஞர் ராஜாஜி. பிராமணரான ராஜாஜியின் யோசனையை கேட்டு பெரியார் மணியம்மையை திருமணம் செய்து கொண்டார் என்ற காரணத்தை முன்வைத்து அண்ணாதுரை மற்றும் ஈ வி கே சம்பத் ஆகியோர் பெரியாரின் திராவிடர் கழகத்தை விட்டு பிரிந்து தனியே திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்தார்கள். கருணாநிதி, mgr ஆகியோரும் அண்ணாவை பின்பற்றி பெரியாரை விட்டுவிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்தனர். ஆனால் எம் ஆர் ராதா தொடர்ந்து பெரியாரின் விசுவாசியாகவே இருந்தார். திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடர் கழகத்தை போல் இல்லாமல் தமிழ்நாட்டில் நடைபெற்ற ஒவ்வொரு தேர்தலிலும் போட்டியிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து காங்கிரஸை எதிர்த்து நாடாளுமன்ற தேர்தலிலும் சட்டமன்ற தேர்தலிலும் திமுக போட்டியிட்டது. சுமார் பதினஞ்சு ஆண்டுகள் திமுக தேர்தலை சந்தித்தாலும் அவர்களால் தமிழ்நாட்டில் காங்கிரஸை பதவியிலிருந்து இறக்க முடியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அறிவிக்கப்பட்ட தேர்தலில் திமுக காங்கிரஸை எப்போதும் போல் எதிர்த்தது. ஆனால் பெரியாரின் திராவிடர் கழகம் காங்கிரஸை ஆதரித்தது.
எம் ஆர் ராதாவும் காங்கிரஸ் தலைவர் காமராஜரும் நெருங்கிய நண்பர்கள். எம் ஆர் ராதா காங்கிரஸ் ஜெயிக்க வேண்டும் என்று திமுகவுக்கு எதிராக கடுமையாக பிரச்சாரம் செய்திருக்கிறார். திமுக சார்பாக பரங்கிமலை தொகுதியில் போட்டியிட்ட எம்ஜிஆரால் காமராஜருக்கு ஆபத்து ஏற்படும் என்று நினைத்திருக்கிறார் எம் ஆர் ராதா. அதனால் எம்ஜிஆரை நாத்திகம் என்ற பத்திரிகையில் எம் ஆர் ராதா கடுமையாக சாடியிருக்கிறார். அரசியல் எம் ஆர் ராதாவுக்கும் எம்ஜிஆருக்கும் இடையே காழ்ப்புணர்ச்சி இருந்ததன் காரணமாகத்தான் எம்ஜிஆரை எம் ஆர் ராதா சுட்டார் என்ற கருத்தும் சொல்லப்பட்டது. எது எப்படியோ எம்ஜிஆரை அவருடைய இல்லத்தில் கை துப்பாக்கியால் சுட்ட எம் ஆர் ராதா பின்னர் தன்னைத்தானே சுட்டுக் கொண்டிருக்கிறார். எம் ஆர் ராதா எம்ஜிஆரை சுட்ட பிறகு சுட்டாச்சு சுட்டாச்சு என்ற பிரபலமான வசனத்தையும் பேசியிருக்கிறார். குண்டு காயங்களுடன் இருந்த அவர்கள் இருவருக்கும் ராயப்பேட்டை மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. பின்னர் இருவரும் அரசு பொது மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். அங்கு அவர்களுக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு இருவரும் உயிர் பிழைத்திருக்கிறார்கள். mgr மீது துப்பாக்கி சூடு நடந்ததை அறிந்த மக்கள் கலவரத்தில் ஈடுபட்டனர். mgr சேர்ந்த கட்சியான திமுகவினருக்கும் எம் ஆர் ராதா சேர்ந்த திராவிடர் கழகத்தினருக்கும் இடையே மோதல் வெடிக்கும் என்று அறிந்த அரசு சென்னையில் பதினைந்து நாட்களுக்கு ஊரடங்கு உத்தரவை அமல்படுத்தியிருக்கிறது. அப்படி இருந்தும் காவல் நிலையங்கள் மீது கல்வீச்சு சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது. பரங்கிமலையிலிருந்து எம் ஆர் ராதாவின் தோட்டம் தீயிட்டு கொளுத்தப்பட்டிருக்கிறது. வன்முறையில் ஈடுபட்ட கும்பலை காவல்துறை கண்ணீர் புகை வீசியும் லத்தி தாக்குதல் நடத்தியும் கலைத்திருக்கிறது. துப்பாக்கி சூடு சம்பவம் நடைபெற்றதை அடுத்து காவல்துறை வழக்கு பதிவு செய்திருக்கிறது. எம் ஆர் ராதாவை கைது செய்து விசாரணை நடத்தியிருக்கிறது. எம் ஆர் ராதா எம்ஜிஆரை கொலை செய்ய முயன்றதாகவும் பின்னர் எம் ஆர் ராதா தன்னைத்தானே சுட்டுக்கொண்டு தற்கொலை செய்து கொள்ள முயன்றதாகவும் காவல்துறை எம் ஆர் ராதா மீது சைதாப்பேட்டை மேஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. பெரிய வழக்குகளில் அந்த மேஜிஸ்திரேட்டுக்கு அதிகாரம் இல்லாத காரணத்தால் அவர் வழக்கை செங்கல்பட்டு அமர்வு நீதிமன்றத்திற்கு மாற்றம் செய்திருக்கிறார். வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருந்த நிலையில் தமிழகத்தில் தேர்தல் நடைபெற்றது. தேர்தலில் திமுக அமோக வெற்றி பெற்றது. இதை யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. அண்ணாதுரை கூட நடந்து முடிந்த தேர்தல்களில் சட்டசபைக்காக போட்டியிடாமல் நாடாளுமன்றத்துக்காகத்தான் போட்டியிட்டார். தமிழகத்தில் ரெண்டு முறை முதலமைச்சராக இருந்த காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு நடக்கவிருந்த தேர்தல் சமயத்தில் ஒரு கார் விபத்தில் காயமடைந்து திருநெல்வேலி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்தார். அங்கு பத்திரிகையாளர்கள் அவரை பேட்டி எடுத்த போது தான் மருத்துவமனையில் படுத்துக்கொண்டே தேர்தலில் வெற்றி பெறுவேன் என்று பேட்டியும் கொடுத்தார். ஆனால் நடந்தது வேறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் திமுக வெற்றி பெற்றது. அண்ணாதுரை முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். கருணாநிதி பொதுத்துறை அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். mgr தான் போட்டியிட்ட பரங்கிமலை தொகுதியில் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். எம்ஜிஆரை சுடுவதற்கு முன்னர் எம்ஜிஆரின் செல்வாக்கு மக்களிடையே சரிந்திருந்தது என்றும் துப்பாக்கியால் சுட்ட பிறகு எம்ஜிஆருக்கு மக்களிடையே பெரிய அனுதாபமும் ஆதரவும் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. தேர்தலில் mgr வெற்றி பெற்றாலும் அண்ணாதுரையின் ஆட்சியில் mgr எந்தவித மந்திரி பதவியையும் பெறவில்லை. இந்திய சுதந்திரத்திற்கு பிறகு தமிழகத்தில் காங்கிரஸ் அல்லாத புதிய கட்சியின் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்த அதே சமயத்தில் செங்கல்பட்டு அமர்வு நீதிமன்றத்தில் எம்ஜிஆரை எம் ஆர் ராதா சுட்ட வழக்கு விசாரிக்கப்பட்டு வந்திருக்கிறது. அந்த வழக்கை விசாரித்தவர் நீதிபதி லட்சுமணன் அவர்கள். அரசு தரப்பில் ஆஜரானவர்கள் குற்றவியல் வழக்கறிஞர்கள் கோகுல கிருஷ்ணன் மற்றும் ராஜமாணிக்கம். எம் ஆர் ராதா தரப்பில் ஆஜரானவர்கள் பிரபல வழக்கறிஞர் மோகன் குமாரமங்கலம், மூத்த வழக்கறிஞர்கள் என் டி வானமாமலை மற்றும் நடராஜன். எம் ஆர் ராதாவின் மீது அரசு தரப்பில் சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் எம்ஜிஆரை கொலை செய்ய முயன்றது, தற்கொலை முயற்சி, உரிமம் இல்லாமல் துப்பாக்கி வைத்திருந்தது மற்றும் உரிமம் இல்லாத துப்பாக்கியை வைத்து குற்ற செயலில் ஈடுபட்டது. தொண்ணூத்தி ஆறு நாட்கள் விசாரணை நடைபெற்றது. அறுபத்தி ஒன்பது சாட்சிகள் விசாரிக்கப்பட்டனர். வழக்கு விசாரணையின் போது அரசு தரப்பில் பின்வரும் வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. mgr, எம் ஆர் ராதா இருவரும் வெப்சிஸ்காட் போர் டுவெண்டி கேலிபர் துப்பாக்கிகள் வைத்திருந்தனர். இருவரும் தம் துப்பாக்கிகளை தனியார் நிறுவனத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு வாங்கியிருக்கிறார்கள். ஒரே நாளில் வாங்கி இவர்கள் இருவருடைய துப்பாக்கியின் உருளைகளும் ஒரே மாதிரியானவை. mgr தன்னுடைய துப்பாக்கியை பயன்படுத்த தேவையான உரிமத்தை அரசிடம் பெற்று புதுப்பித்து வந்திருக்கிறார். ஆனால் எம் ஆர் ராதாவோ தன்னுடைய துப்பாக்கியை பயன்படுத்த வழங்கப்பட்ட உரிமத்தை புதுப்பிக்கவே இல்லை. துப்பாக்கியை பயன்படுத்தும் உரிமை காலம் முடிந்த பிறகு துப்பாக்கியை வைத்திருக்க கூடாது, அரசாங்கத்திடம் ஒப்படைக்க வேண்டும். ஆனால் எம் ஆர் ராதா அதை செய்யவில்லை. மேலும் உரிமம் இல்லாத துப்பாக்கியை குற்றத்திற்காக பயன்படுத்தி இருக்கிறார். இதுவே ஒரு குற்றம். எம் ஆர் ராதா எம்ஜிஆரை கொலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துடன் எம்ஜிஆரை அவரது இல்லத்தில் சந்தித்திருக்கிறார். எம்ஜிஆரை சுட்டிருக்கிறார். பின்னர் தற்கொலை செய்து கொள்ளும் பொருட்டு தன்னைத்தானே சுட்டுக் கொண்டுள்ளார். எம் ஆர் ராதா எம்ஜிஆரை கொலை செய்ய முயற்சி செய்ததற்கு தூண்டுதலாக இருந்தது அவருக்கு mgr மீது இருந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சி. மேலும் துப்பாக்கி சூடு நடந்த சமயத்தில் எம் ஆர் ராதாவுக்கு நிறைய பண பிரச்சனை இருந்திருக்கிறது. சுமார் ஏழு லட்சம் ரூபாய் அளவுக்கு கடன் இருந்ததற்கான ஆதாரங்கள் நீதிமன்றத்தில் அரசு தரப்பில் சமர்ப்பிக்கப்பட்டது. அதே சமயத்தில் mgr நடிப்பு தொழில் உச்சத்தில் இருந்திருக்கிறார். எம் ஆர் ராதாவுக்கு எம்ஜிஆரின் மீது தொழில்முறை போட்டி பொறாமையும் இருந்திருக்கிறது. மேலும் எம் ஆர் ராதா தற்கொலை செய்து கொள்வதற்கான காரணம் எம்ஜிஆரை சுட்ட பிறகு தன்னை மாய்த்து கொண்டால் தன்னை திராவிடர் கழகத்தில் தியாகி என்று கருதுவார்கள் என்ற எண்ணத்தின் அடிப்படையில்தான்.
இவ்வாறு அரசு தரப்பில் வாதிக்கப்பட்டது. எம் ஆர் ராதா தரப்பில் வாதிக்கப்பட்டதாவது: mgr எம் ஆர் ராதாவும் தீவிர அரசியல் கருத்து வேறுபாடுகள் நடைபெறும் அளவுக்கு mgr திமுகவில் கொள்கை பிடிப்போ செல்வாக்கோ இல்லாதவர். மேலும் mgr தான் எம் ஆர் ராதாவை சுட்டார். சம்பவ இடத்திற்கு எம் ஆர் ராதா கொண்டு வந்திருந்த மஞ்சள் பையில் எம்ஜிஆரின் ஆட்கள் தான் வெடிக்காத ரெண்டு தோட்டாக்களை போட்டிருக்க வேண்டும். எம்ஜிஆரும் எம் ஆர் ராதாவும் ஒருவரிடம் இருந்து ஒருவர் துப்பாக்கியை பிடுங்குவதற்காக சண்டையிட்டனர். அந்த சண்டையில் தான் எம்ஜிஆருக்கு குண்டடிப்பட்டது. எம் ஆர் ராதா எம்ஜிஆரை வேண்டுமென்றே சுடவில்லை. சம்பவத்தின் போது எம்ஜிஆருக்கும் எம் ஆர் ராதாவுக்கும் நடந்த மோதலில் முதலில் எம் ஆர் ராதாவுக்கு காயங்கள் ஏற்பட்டது. அந்த காயத்தின் காரணமாக எம் ஆர் ராதாவின் ரத்தம் எம்ஜிஆரின் சட்டையில் படிந்திருக்கிறது. ஆனால் சம்பந்தப்பட்ட எம்ஜிஆரின் சட்டை துவைக்கப்பட்டு அதில் இருந்த இரத்தக்கரை யாருடையது என்று கண்டுபிடிக்க முடியாமல் அழிக்கப்பட்டு இருக்கிறது. இது தொடர்பாக எம்ஜிஆரிடம் குறுக்கு விசாரணை செய்யப்பட்டது. எம்ஜிஆருக்கு இரத்த வகைகளை பற்றி தெரியுமா என்று கேள்வியும் கேட்கப்பட்டது. அந்த கேள்விக்கு mgr தெரியாது என்று பதிலளித்திருக்கிறார். உடனே வழக்கறிஞர் mgr நடித்து வெளிவந்திருந்த நாடோடி மன்னன் திரைப்படத்தில் ஒரு காட்சியில் இரத்த வகைகளை கொண்டு திரைக்கதையில் திருப்பம் கொண்டு வந்திருந்ததை சுட்டிக்காட்டினார். சம்பவத்திற்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி வாசுவிடம் இருந்தது. அதை அவர் வழக்கறிஞர் ஆலோசனையை கேட்டுவிட்டு காவல்துறையினரிடம் சமர்ப்பித்தையும் இருக்கிறார். இதில் ஏதோ உள்நோக்கம் இருக்கிறது. எம் ஆர் ராதா பிரபல நாடக நடிகர். அவர் நாடகங்களில் நடிப்பதால் மாதந்தோறும் அவருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வருமானம் கிடைக்கிறது. அதனால் அவர் கடனாளி என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எம் ஆர் ராதா சம்பவத்திற்கு பிறகு காவல்துறையினருக்கு தன் கைப்பட எழுதி கொடுத்த கடிதம் என்று சொல்லப்படும் எனது முடிவு என்ற அறிக்கை உண்மையாக எம் ஆர் ராதாவால் எழுதப்படவே இல்லை. அந்த அறிக்கையில் கொள்கைக்காகவும் கட்சி நலனுக்காகவும் தற்கொலை தாக்குதல் நடத்தினாலும் தகும் என்று குறிப்பிட்டிருந்ததாக சொல்லப்படுவது எம் ஆர் ராதா கையெழுத்து அடங்கிய வெற்று காகிதத்தில் காவல்துறையினர் தங்களுக்கு வேண்டிய தகவல்களை எழுதி அதை எம் ஆர் ராதா கொடுத்த வாக்குமூலமாக ஜோடித்து விட்டதாக எம் ஆர் ராதா வழக்கறிஞர்கள் மூலம் வைத்த வாதத்திற்கு அரசு தரப்பில் எதிர்வாதம் வைக்கப்பட்டது. ஒரு குற்றம் நடைபெறும் போது அதை பார்த்த நேரடி சாட்சிகள் இல்லாத சமயத்தில் சந்தர்ப்ப சூழ்நிலை சாட்சிகளை வைத்து குற்றத்தை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில்தான் குற்றம் இழைத்தவருக்கு குற்றம் புரிவதற்கு தூண்டுதல்கள் காரணம் என்ன என்பதை பற்றி அலசி ஆராய வேண்டும். எம் ஆர் ராதா தான் எம்ஜிஆரை சுட்டிருக்கிறார் என்று நிரூபிக்கப்பட்டதால் எம் ஆர் ராதா என்ன காரணத்திற்காக எம்ஜிஆரை சுட்டார் என்பது அவசியமற்றதாகி விடுகிறது. துப்பாக்கி மற்றும் வெடிக்கும் பொருட்களின் நிபுணர் எம்ஜிஆரின் தொண்டையில் பாய்ந்த குண்டு எம் ஆர் ராதாவின் துப்பாக்கியிலிருந்து வெளிவந்தது என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் மாநில தடயவியல் ஆய்வுக்கூடத்தின் இயக்குனர் தன்னுடைய ஆய்வறிக்கையில் எம் ஆர் ராதாவின் தலையில் இருந்தும் கழுத்தில் இருந்தும் எடுக்கப்பட்ட குண்டுகள் எம் ஆர் ராதாவின் துப்பாக்கியிலிருந்து சுடப்பட்டவை என்றும் தெரிவித்திருக்கிறார். நீதிமன்றத்தில் சாட்சி கூறிய துப்பாக்கி மற்றும் வெடிக்கும் போர்க்கருவிகளின் நிபுணர் சம்பவத்திற்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை வேட்டி கட்டி கொண்டு வரும் ஒருவரால் தன்னுடைய இடுப்பில் வைத்து மறைத்து எடுத்து வர முடியும் என்றும் தெரிவித்தார். குற்றம் விளைந்த சமயத்தில் எம்ஜிஆருக்கும் எம் ஆர் ராதாவுக்கும் துப்பாக்கியை பிடுங்குவதில் சண்டை ஏற்பட்டு இருந்தால் அந்த துப்பாக்கியை எம் ஆர் ராதா பிடுங்கியவுடன் mgr எம் ஆர் ராதா அந்த துப்பாக்கியை பயன்படுத்தி தன்னை சுடுவதை பார்த்து கொண்டிருக்க மாட்டார். குனிந்து இருப்பார், தன்னை காப்பாற்றிக் கொள்ள முயற்சித்திருப்பார் அல்லது துப்பாக்கி தன் மீது சுடாமல் இருக்க போராடி இருப்பார். இது இரண்டும் நடக்கவில்லை. மாறாக எம்ஜிஆருக்கு ஏற்பட்டிருக்கும் காயத்தை வைத்து பார்க்கும் பொழுது எம்ஜிஆருக்கு மிக அருகில் வைத்து சுட்டது எந்த போராட்டமும் நடைபெறாத சமயத்தில் நடந்திருக்கிறது. எம் ஆர் ராதாவையும் வாசுவையும் mgr தன் வீட்டிற்கு வந்தபோது இரு கைகளையும் கூப்பி வரவேற்றிருக்கிறார். அவர் பாலிஸ்டரால் ஆன உடையை உடுத்தியிருந்தார். அவர் சால்வை எதுவும் அணியவில்லை. பாலிஸ்டர் துணி மெலிதாக இருப்பதால் துப்பாக்கி வைத்திருந்தால் அதன் வழியாக தெரிந்துவிடும். மேலும் எம் ஆர் ராதாவால் தான் எந்த துப்பாக்கியால் சுடப்பட்டேன் என்றும் சொல்ல முடியவில்லை. அதாவது mgr தான் தன்னை முதலில் சுட்டார் என்று எம் ஆர் ராதா சொல்லியிருந்தார். ஆனால் mgr வைத்திருந்ததாக சொல்லப்படும் துப்பாக்கியால் தன்னை சுட்டாரா, mgr எம் ஆர் ராதா வைத்திருந்த துப்பாக்கியை பிடுங்கி சுட்டாரா என்று எம் ஆர் ராதாவால் சொல்ல முடியவில்லை. எம்ஜிஆரும் வாசுவும் சிறிது நேரம் பேசிக்கொண்டு இருந்திருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில்தான் எம் ஆர் ராதா தான் மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியை எடுத்து எம்ஜிஆரை சுட்டிருக்கிறார். எம் ஆர் ராதாவுக்கு விளைவிக்கப்பட்ட காயம் மற்றவர்களால் ஏற்படுத்தப்பட்டிருக்க முடியாது. காயம் ஏற்பட்ட இடத்தை பார்க்கும்போது எம் ஆர் ராதா தனக்குத்தானே அந்த காயத்தை ஏற்படுத்தி இருக்க வேண்டும் என்று தெரிகிறது. எம்ஜிஆருக்கும் எம் ஆர் ராதாவுக்கும் சண்டை நடந்தது என்று நிரூபிக்கப்படாததால் எம் ஆர் ராதாவுக்கு இரத்த காயம் ஏற்பட்டது என்று சொல்வதும், மேலும் அந்த காயத்தினால் ஏற்பட்ட ரத்தம் mgr சட்டையில் படிந்தது என்று சொல்வதும் வாதத்திற்கு ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த சூழ்நிலையில் சட்டை துவைக்கப்பட்டது, அதனால் முக்கிய ஆதாரம் அழிந்துவிட்டது என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. வாசுவும் முக்கிய சாட்சி. அவர்தான் குற்றம் நடந்த இடத்தில் இருந்திருக்கிறார், குற்றத்தை பார்த்திருக்கிறார். குற்றத்திற்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியும் அவர் கைக்கு கிடைத்திருக்கிறது. mgr மற்றும் எம் ஆர் ராதா ரெண்டு பேரும் குண்டடிப்பட்டு காயத்துடன் மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டனர். அவர்களுக்கு என்னவாகும் என்று யாரும் சொல்ல முடியாது என்ற நிலை. இந்த சந்தர்ப்பத்தில் போலீஸ் தன்னை குற்றவாளியாக சொல்லிவிடுமோ என்ற எண்ணம் எந்த சராசரி மனிதனுக்கும் ஏற்படுவது சகஜம்தான். தனக்கு ஏற்பட்ட பயத்தின் காரணமாக வாசு துப்பாக்கியை காவல்துறையினிடம் ஒப்படைக்காமல் வழக்கறிஞரின் ஆலோசனையை கேட்டு நடக்க முடிவு எடுத்திருக்கிறார். இதில் தவறு ஏதும் இல்லை. எம் ஆர் ராதா நாடகத்தில் நடித்து மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதித்து இருந்தார். அவருக்கு ஏழு லட்சம் ரூபாய் கடன் எப்படி ஏற்பட்டிருக்க முடியும்? கிடைத்த ஆதாரங்களை வைத்து பார்க்கும்போது எம் ஆர் ராதாவுக்கு பணத்தட்டுப்பாடு இருந்தது என்பது உறுதியாகிறது.
எம் ஆர் ராதாவுக்கு எம்ஜிஆரின் மீது அரசியல் காழ்ப்புணர்ச்சியும் இருந்திருக்கிறது. அதனால் எம்ஜிஆரை பற்றி நாத்திகம் என்ற பத்திரிகையில் கடுமையாக விமர்சனம் வைத்திருக்கிறார். mgr ரெண்டு லட்சம் கொடுத்து குண்டர்களை வைத்து காமராஜரை கொலை செய்ய முயற்சிப்பதாக எம் ஆர் ராதா தவறாக நினைத்திருக்கிறார். ஆனால் எம்ஜிஆருக்கு அந்த மாதிரி எண்ணமெல்லாம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் காமராஜரின் பிறந்தநாள் விழாவிற்கு சென்ற mgr காமராஜரை பாராட்டியிருக்கிறார். அதை அறிந்த எம்ஜிஆரின் கட்சிக்காரர்கள் எதிர்கட்சி பிரமுகரை mgr பாராட்டியது தவறு என்றும் கூறியிருக்கிறார்கள். அரசு தரப்பு வாதத்தை ஏற்றுக்கொண்ட நீதிபதி எம் ஆர் ராதா தான் குற்றவாளி என்று முடிவு செய்து அவருக்கு தண்டனை வழங்கினார். இருநூத்தி அறுபத்தி ரெண்டு பக்கங்கள் கொண்ட தன்னுடைய தீர்ப்பில் எம் ஆர் ராதாவுக்கு பின்வருமாறு தண்டனைகளை வழங்கினார். எம்ஜிஆரை கொலை செய்ய முயற்சித்ததற்காக ஏழு ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை, தற்கொலை முயற்சி செய்ததற்காக ஆறு மாத சிறை தண்டனை, உரிமம் இல்லாத துப்பாக்கி வைத்திருந்ததால் இரண்டு ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை மற்றும் துப்பாக்கியை வைத்து சட்டவிரோதமான நடவடிக்கையில் ஈடுபட்டதால் இரண்டு ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை. அனைத்து தண்டனைகளையும் எம் ஆர் ராதா ஒரே சமயத்தில் அனுபவிக்க வேண்டும் என்று தீர்ப்பில் கூறப்பட்டு இருந்தது. மேலும் நீதிபதி எம் ஆர் ராதாவின் வயதை கருத்தில் கொண்டுதான் அவருக்கு குறைந்தபட்ச தண்டனை வழங்கப்படுகிறது என்றும் எம் ஆர் ராதாவிற்கு அப்போது வயது ஐம்பத்தி ஆறு என்றும் இந்த இடத்தில் பதிவு செய்து கொள்கிறேன். தீர்ப்பை கேட்க நீதிமன்றத்தில் பெரும் கூட்டம் கூடியிருந்தது. தீர்ப்பு வெளியிடப்பட்ட பிறகு எம் ஆர் ராதாவை காவல்துறையினர் கைது செய்து கூட்டி சென்றனர். குற்றம் நடந்த தினத்திலிருந்து தீர்ப்பு வழங்கப்படும் தினம் வரை ஜாமீனில் இல்லை. செங்கல்பட்டு அமர்வு நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து எம் ஆர் ராதா சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்கிறார். ஆனால் சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கத்திற்கு மாறாக முன்னறிவிப்பு இன்றி வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு எம் ஆர் ராதாவுக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பை உறுதி செய்தது. இதனை அடுத்து எம் ஆர் ராதா உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். மேல்முறையீட்டை விசாரித்த உச்சநீதிமன்றம் எம் ஆர் ராதாவுக்கு வழங்கப்பட்ட தண்டனை காலத்தை ஏழு ஆண்டுகளிலிருந்து மூன்று ஆண்டுகளாக குறைத்தது.
இந்த வழக்குல ரொம்ப எல்லாருக்குமே ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, எம் ஆர் ராதா ரொம்ப பக்கத்துல இருந்து mgr சுட்டிருக்கிறாரு, mgr சாகல, தன்னையும் சுட்டிருக்கிறாரு, தனக்கு உயிருக்கு எந்த பிரச்சனையும் வரல. எப்படி இந்த ரெண்டு பேருமே தப்பிச்சாங்க, என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிற அந்த கேள்வி இன்றைக்கு வரைக்கும் ஒரு மில்லியன் டாலர் கேள்வி அப்படின்னு சொல்லலாம். இந்த சம்பவம் ரொம்ப அரிதிலும் அரிதான ஒரு சம்பவம் தான். இந்த சம்பவத்தை கொஞ்சம் பின்னோக்கி பார்த்தோம்னா இதுக்கான விடை தெரியும். ஒரு தடயவியல் நிபுணர் வந்து இதை கண்டுபிடிச்சு சொன்னார். அதாவது என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்த துப்பாக்கியை வாங்கியிருக்கிறார் எம் ஆர் ராதா. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தான் இந்த சம்பவமே நடந்திருக்குது. இந்த இடைப்பட்ட பதினேழு ஆண்டு காலத்துல அந்த துப்பாக்கி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த துப்பாக்கியையும் அந்த தோட்டாக்களையும் எம் ஆர் ராதா தன்னுடைய மேஜை டிராயர்ல வச்சிருக்கிறார். அந்த மேஜை டிராயர்ல இது மட்டும் இல்லாம வேறு பல ஃபைல்களையும் அதுல வச்சிருந்தாராம். தினமும் ஒவ்வொரு நாளுமே இந்த டிராயரை திறந்து வேற வேற பொருட்களை எடுத்துக்கிட்டே இருப்பாராம் எம் ஆர் ராதா. அப்படி ஒவ்வொரு முறை இந்த டிராயரை திறந்து மூடும் போதும் அதுல அங்கே வைக்கப்பட்டிருந்த அந்த குண்டுகள் வந்து அதிர்ச்சிக்கு உள்ளானதா அந்த தடயவியல் நிபுணர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இப்படி அதிர்ச்சிக்கு உள்ளானதுனால அந்த குண்டு தன்னுடைய அந்த வீரியத்தை இழந்துருச்சான். ஸோ வீரியத்தை இழந்த அந்த குண்டுகளை வச்சு துப்பாக்கியில போட்டு எம் ஆர் ராதா சுட்டதுனால இது அவங்கள தாக்கி பெரிய சேதத்தை உண்டாக்காத அளவுக்கு அது வந்து ரொம்ப பவர்லெஸ்ஸான ஒரு குண்டா மாறிடுச்சு. அதனாலதான் இந்த குண்டுனால mgr உயிரையோ அல்லது எம் ஆர் ராதா உயிரையோ பறிக்க முடியல. இந்த ரெண்டு பேருமே தப்பிச்சது ஒரு ரொம்ப அரிதினும் அரிதான செயல் அப்படின்னு
தடயவியல் நிபுணரான டாக்டர் சந்திரசேகர் ஒரு புத்தகத்தில் தெரிவித்திருக்கிறார். தண்டனை காலம் முடிந்த பிறகு எம் ஆர் ராதா நிறைய நாடகங்களில் நடித்தார். சில திரைப்படங்களிலும் நடித்தார். எம்ஜிஆரின் தொண்டையில் பாய்ந்த குண்டை மருத்துவர்கள் ஆரம்ப காலத்தில் அகற்ற விரும்பவில்லை. குண்டை அகற்றுவதை விட அகற்றாமல் விட்டுவிடுவதே சரியானது என்று மருத்துவர்கள் எண்ணினார்கள். மாவீரன் நெப்போலியனுக்கு போர்க்களத்தில் சண்டையிடும் போது குண்டடிப்பட்டு உடலில் குண்டு தைத்தது. அதை அவருடைய மருத்துவர்கள் அகற்றவில்லை. நாளடைவில் அந்த குண்டு நெப்போலியனின் உடலில் கரைந்து விட்டதாம். mgr ஒருமுறை தும்மிய போது கழுத்தில் நரம்புகளுக்கிடையே பதுங்கியிருந்த குண்டு நகர்ந்து தொண்டைக்கு வந்துவிட்டது. பின்னர் மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை மூலம் எம்ஜிஆரின் தொண்டையிலிருந்து குண்டை அகற்றினார்கள். இந்த அறுவை சிகிச்சையால் எம்ஜிஆரின் குரல் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு பெரியார் மறைந்த இறுதி சடங்கில் எம்ஜிஆரும் எம் ஆர் ராதாவும் கலந்து கொண்டனர். ஒருவரை ஒருவர் பார்த்து பேசியிருக்கிறார்கள், நட்பும் பாராட்டி இருக்கிறார்கள். எம் ஆர் ராதா தான் செய்த குற்றத்திற்காக எம்ஜிஆரிடம் மன்னிப்பு கேட்டதாக ஒரு செய்தியும் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு எம் ஆர் ராதா மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு தன்னுடைய எழுபத்தி இரண்டாவது வயதில் மரணமடைந்தார்.
எம்ஜிஆரை எம் ஆர் ராதா சந்திச்ச அந்த நாள் அந்த நொடி எப்படி இருந்திருக்கும். ஆனால் ரெண்டு பேருக்கும் வந்து சாக போற அளவுக்கு பிரச்சனை முத்தி தண்டனைலாம் பெற்று வந்ததுக்கு அப்புறம் கூட எம் ஆர் ராதா mgr கிட்ட பேசியிருக்கிறார், mgr மறுபடியும் பேசியிருக்கிறார். அந்த நட்பு அப்படியே இருந்தது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். ஆனா இந்த சம்பவம் வந்து வரலாற்றுல இடம் பிடிச்சிருச்சு. mgr அதுக்கப்புறம் தமிழக மக்களுடைய மனதுல ரொம்ப ஆழமா பதிந்து போனதுக்கு, அவர் மேல மிகப்பெரிய ஒரு சிம்பத்தி வந்ததுக்கு இது ஒரு காரணமாக அமைந்தது. அப்படி ஒரு காரணத்துக்குள்ள எம் ஆர் ராதாவும் இருந்தார் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால், அதாவது ரொம்ப வரலாற்றுல முக்கியமான ஒரு சம்பவம், அந்த சம்பவத்தோட டீட்டெயிலிங்கான உண்மையான விஷயம் இது. இந்த விஷயம் என்ன தெரியாத நண்பர்களுக்கு, எம்ஜிஆரை ரொம்ப ஆழமா நேசிக்கிறவர்களுக்கு, mgr பற்றியான விஷயங்களை சுவாரஸ்யமா பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ நீங்க ஷேர் பண்ணுங்க. நம்ம தொடர்ச்சியாக நல்ல வீடியோக்கள் மூலமாக பயணம் செய்வோம், சேர்ந்து இருப்போம். நன்றி, வணக்கம்.